ஸ்ரீ சாய்பாபாவின் வாழ்க்கை வரலாறு அத்தியாயம் 6 தொடர்கிறது. வழிபாட்டினால் மேலும் கிட்டிய பலன்கள். இதுவரை வழிபாட்டின் வெளிப்படை அம்சங்களை பற்றியே பிரதானமாக எழுதி வந்தோம். அதனால் சில மிகவும் பண்பட்ட உணர்வுமிக்க ஜீவர்கள் வருந்த நேரிடலாம். அத்தகைய பெருமக்கள் உள்ளிருக்கும் கொப்பரையை, வழிபாட்டின் சாரம் அல்லது பலனையே பெற்றுவிட விரும்புகிறார்கள். மேல்மட்டை அல்லது ஒரு பட்டை அல்லது தோல் ஆகியவற்றுடன் தொடர்பு எதுவுமில்லை. தூய சிரத்தையான மனோபாவமின்றி ஒரு சாதாரண சடங்காக பூஜை செய்வது எந்த பலனையும் அளிக்காது. மனோபாவமே சாரம் என்பது உண்மையே. புற சாதனங்கள் உள்ளே இருக்கும் சாரத்தை போர்த்தவோ உள்ளே வைத்திருக்கவோ மனிதனுக்கு மனிதன் இடத்திற்கேற்ப நிலைக்கு தக்க காலத்திற்கு தகுந்தவாறு இயற்கையில் உமியும் மேலோடும் செய்வது போல் ஒதுக்கப்படக் கூடாதவை அல்லாததால் இதுவரை நாம் புற சாதனங்கள் பற்றி பார்த்தோம். நமக்கு அமுதம் வேண்டும். திரவமான அமுதம் ஒரு கோப்பையில் தான் கிட்டும். கோப்பை அதை தாங்கி வரும் சாதனம். நமக்கு தேவைப்படும் தானியம் உமியுடன் தான் வரும். உமி இல்லாமல் தானியங்களை பயிர் செய்ய முடியாது. நமக்கு இனிப்பு கிடைக்காது. இது நிதர்சனம், தெளிவானது. சர்க்கரை என்றால் இனிப்பு. ஆகவே வழிபாடு என்பது நல்ல வழிபாட்டு முறையாக இருக்க வேண்டும். அந்த வழிபாட்டின் ஒவ்வொரு பொருளும் மனப்பூர்வமான ஆதுரம், மதிப்பு, அன்பு நிரம்ப பெற்றதாகும். இது நன்றாகவே புரிந்து கொள்ளப்பட்டது என்ற அடிப்படையில்தான் இதுவரை வழிபாடு மிக உயரிய விரும்பத்தக்க சாதனமாக தனி மனிதர்களுக்கும் நாட்டுக்கும் மனித சமூகத்திற்கும் அவர்களுக்கு இப்போது மிகவும் அவசியமாகவும் விரைவிலேயும் தேவைப்படுவதை அளிக்க வல்லதாக குறிப்பிடப்பட்டு வருகிறது. இருப்பினும் மேலே குறிப்பிடப்பட்டுள்ள விசேஷமாக உணர்வுமிக்க வாசகர்களின் ஐயப்பாடுகளையும் திருப்திப்படுத்தும் வகையில் வழிபாட்டின் முறை சாரம் பற்றி அவற்றின் முக்கியத்துவத்தை அழுத்த கூறும் வகையில் இன்னும் சில வரிகள் வரைவோம். இந்திய வாசகர்கள் பூஜையை பற்றி சமஸ்கிருதத்தில் இணையான சொற்கள் என்ன என்பதை கூறி அவை எவற்றை குறிப்பிடுகின்றன என்பதையும் கூறினால் பூஜையை பற்றி மேலும் தெளிவாக புரிந்து கொள்வார்கள். அந்த சொற்கள் பூஜா, உபாசனா என்பவை. நடைமுறையில் எப்போதும் புழக்கத்தில் இருக்கும் சொற்கள் இவை. ஒருவன் ஒரு தெய்வத்தின் சிலைக்கோ அல்லது மனிதருக்கோ மலர்கள், நீர், பிரசாதம், வாசனை திரவியங்கள், துதி போன்றவற்றை சமர்ப்பிக்கும் போது நாம் அவர் பூஜை செய்கிறார் என கூறுகிறோம். இருப்பினும் அவர் இக்கிரியையை ஈடுபட்டிருக்கும் நேரம் முழுவதும் ஒரு விசை கொடுத்த இயந்திரம் போல் செயல்பட்டு கொண்டிருக்கவில்லை. அத்துடன் இணைந்தே எண்ணம், வாக்கு இரண்டையுமே பயன்படுத்துகிறார். அவர் உச்சரிக்கிறார் சொற்களை, அநேகமாக மந்திரங்களையும் ஸ்லோகங்களையும். அந்நேரம் பெரும்பாலும் அவருடைய மனது அந்த வாக்கியங்களின் பொருட்களிடம் செல்கிறது. அவ்வப்போது அவர் பூஜிக்கப்படும் பொருளிலேயே மானசீகமாக கலந்துவிட்டு பூர்ணாலயம் அல்லது பேரானந்த அனுபவம் பெற்று அவ்வமயம் செயல்படுவது தானே என்ற கருத்துக்களை மறந்துவிடலாம். பெரிய புராணத்தில் எளிய வேடுவரான கண்ணப்பர் கல்லாலான லிங்கத்தை வழிபட்டதை படித்து வியந்திருக்கலாம். அவர் கண்டது ஒரு குன்றின் மீது இலைகளாலும் மலர்களாலும் நீராலும் போர்த்தப்பட்ட ஒரு லிங்கம் மட்டுமே. யாரோ இலைகள் மலர்கள் கொண்டு பூஜை செய்திருக்க வேண்டும். உடனேயே வாசனையால் முற்பிறவியில் செய்த பக்தியின் காரணமாக எழுந்த பழைய நினைவு அவருடைய ஆத்மாவில் புகுந்துவிட அவருள் அந்த லிங்கத்தை நெருங்கி பூஜை செய்ய வேண்டுமென்ற ஒரு உந்துதல் எழுந்தது. அவர் பெற வேண்டிய பலன்கள் எதுவுமில்லை. பூஜை தொடக்கத்தில் எதை வேண்டி பூஜை செய்கிறோம் என்ற சங்கல்பம், அந்த லிங்கத்தை நெருங்க வேண்டும் என்று தடுத்து நிறுத்த முடியாத உத்வேகம், அதன் நலந்தரும் சாநித்தியம் பற்றிய ஒரு உணர்வு. அவர் என்ன வழிபாடு செய்தார்? பக்தன் ஒரு ஸ்வரூபம், வணங்கப்படும் தெய்வத்தை மற்றொரு ஸ்வரூபத்தை தனக்கு உரிதான நியமங்கள், கருத்துக்கள் ஆகியவற்றின் அடிப்படையிலேயே எண்ணி பார்க்கிறான். ஆகவே அவன் இலைகள் மலர்கள் தவிர தன்னிடம் பாத்திரம் எதுவும் இல்லாததால் அபிஷேக நீரை வாயில் நிரப்பி கொண்டு வந்து தான் விரும்பி உண்ணும் உணவான மாமிச பொரியலை நிவேதனமாக அளித்தான். யதன புருஷோ பவதி ததன தஸ்ய தேவதா. அதாவது ஒருவனுக்கு எது உணவோ அதுவே அவனுடைய தெய்வத்துக்கும் உணவாகிறது. அந்த மாமிச உணவு எவ்வளவு அருவருப்பானதாக இருப்பினும் அந்த லிங்க வடிவில் தோன்றிய கண்ணப்பரின் தெய்வத்துக்கு அது அருவருப்பாக காணப்படவில்லை. ஏனெனில் ஈசன் கண்ணப்பருடைய எதையும் எதிர்நோக்கா சக்தி வாய்ந்த அன்பை மெச்சி அத்தகையதோர் பிரேமையுடன் செய்யப்படும் பூஜை வேத மந்திரங்களில் கோஷத்துடன் இருப்பினும் ஏதோ ஒரு சடங்காக செய்யப்படும் பூஜையை விட எவ்வளவு உயர்வானது என்பதை எடுத்துக்காட்ட கண்களிலே உதிரத்தை பெருக்கினார். அதை கண்ணுற்ற கண்ணப்பர் உடனேயே தன் கண்ணில் ஒன்றை பிடுங்கி அந்த லிங்க வடிவிலான தெய்வத்திடம் உதிரம் பெருகும் கண்ணின் மீது பொருத்தினார். அப்போது சிவபெருமான் தமது இரண்டாவது கண்ணிலும் உதிரம் பெருகச் செய்தார். சற்றும் தளராமல் கண்ணப்பர் ஈசனுடைய இரண்டாவது நோவுற்ற கண்ணுக்கு பதில் பொருத்த தனது இரண்டாவது கண்ணை பிடுங்கிய பின் லிங்கத்தின் இரண்டாவது கண் இருக்கும் இடத்தை காண்பது சாத்தியம் இல்லாததால் லிங்கத்தின் இரண்டாவது கண் இருக்கும் இடத்தை அடையாளம் கண்டுகொள்ளும் பொருட்டு காலணியுடன் கூடிய தனது மாசு படிந்த காலை இரண்டாவது கண்ணின் அருகில் வைத்துக் கொண்டார். அப்போது சிவபெருமான் அவர் முன் தோன்றி இரண்டாவது கண் அர்ப்பணிக்கப்படுவதை தடுத்து நிறுத்தினார். சம்பிரதாயமாக பூஜை செய்து வந்தவர் கண்ணப்பரின் இதயத்திலிருந்து எழுந்து வந்த பிரேம பக்தியை ஈசன் எந்த அளவு மதிக்கிறார் என்பதையும், அது எல்லா வேத மந்திர உச்சாடனங்களுடன் விதித்த சடங்குகளுடன் செய்யப்படும் வெளிப்படையான வழிபாட்டைக் காட்டிலும் எத்தனை அதிக உயர்ந்தது என்பதையும் கவனித்தார். ஸ்ரீ சங்கராச்சாரியார் அருளிய சிவானந்த லஹரி ஸ்தோத்திரம் இந்த பூஜையின் உயர்வை அடிக்கடி உபாசிக்கப்படும் கீழ்கண்ட ஸ்லோகத்தில் விவரிக்கிறது. மார்க்க அவதரித பாதுகா பசுபதே அங்கஸ்ய கூர்சயதே கந்துசம்பு நிஷேசனம் புரரிபோ திவ்ய அபிஷேசயதே கிஞ்சித் பஷிதமாஸ்ம மாம்ச சேஷகபாலம் நவ்யோபஹாரயதே பக்தி கிம் ந கரோதி அஹோவாஞ்சரோ பக்த அவதம்சயதே. இதன் பொருள்: 1. சிவபெருமான் நைந்துபோன காலணியின் ஸ்பரிசத்தை ஆனந்தானுபவமாக கருதினார். 2. வாயில் நிரப்பிக் கொண்டு வரப்பட்ட நீர் வாயிலுள்ள உமிழ் நீருடன் கலந்து அதனால் செய்யப்பட்ட அபிஷேகம் தெய்வீக அபிஷேகமாக அனுபவிக்கப்பட்டது. 3. தான் நிவேதனம் செய்யப்போகும் உணவு தரமானதாக உள்ளதா என முன்னதாகவே ருசித்துப் பார்க்கப்பட்டு வேடுவரால் அளிக்கப்பட்ட மாமிச உணவு அப்போதே சமைக்கப்பட்ட உணவைப் போல் சிறப்பாக காணப்பட்டது. 4. பக்தியால் அடைய முடியாதது தான் என்ன? ஒரு வனத்தின் வேடுவன் மிக உன்னதமான பக்தன் என போற்றப்படுகிறான். இவ்வாறு வேண்டுவது மனோபாவமே. இதே உண்மையை எடுத்துக்காட்டும் முகுந்த மாலையிலுள்ள ஆம் நாயாப்யாசம் முதலிய ஸ்லோகங்களை எடுத்துரைக்க அவசியமில்லை. ஆயினும் எவ்வளவுதான் பேசினாலும் எல்லாவிடங்களிலும் கண்ணப்பர்கள் இருக்க மாட்டார்கள் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். எல்லோராலும் கண்ணப்பர் செய்தது போல் செய்துவிட முடியாது. ஒரு சாதாரணமான மனிதன் பக்தி எனும் மிருதுவான செடி நடப்பட்டு வளர்க்கப்பட்டு சுற்றிலும் கவனமாக பாதுகாப்பு அளிக்கப்பட்டு வர வேண்டுமென்பதை நினைவுற வேண்டும். அதன் பொருட்டு வழக்கமாக செய்து வரப்படும் வழிபாட்டு முறைகளையும் பூஜைகள், பஜனைகள், இதர சமய நிகழ்ச்சிகள் ஆகியவற்றில் பக்தி வளம் பெறும் பொருட்டு பங்கேற்க வேண்டும் என்ற வழக்கமான அறிவுரைகளையும் நீண்ட காலம் பின்பற்ற வேண்டும். அதன் பின்னரே பக்தியின் முழுமையான நிலையை எட்டலாம். குறிப்பாக ஸ்ரீமத் பாகவதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள ஸ்ரீ சாயி பாபாவால் அடிக்கடி எடுத்துரைக்கப்பட்டதுமான 9 வகை பக்தி வழிகள் கவனித்து பின்பற்ற வேண்டும். இந்த 9 வகைகள் எடுத்துரைக்கும் போது எவ்வாறு அவை வெளிப்படையானவை, இதய பூர்வமானவை, பிரிக்க முடியாதவாறு ஒன்றோடு ஒன்று பிணைந்து இணைக்கப்பட்டிருக்கின்றன என்பதையும், எவ்வாறு அடிமட்டத்திலுள்ளதும் வெளிப்படையானதுமான வழிகளில் ஒருவன் படிப்படியாக முன்னேற்றமடைந்து பக்தியின் உட்புறத்திலுள்ள சுளை அல்லது சாரம் முதிர்ச்சியும் பூரணத்துவமும் அடைய வழி வகுக்கிறது என்பதையும் காண முடிகிறது. இந்த 9 வகைகள்: 1. ஸ்மரணம். பகவானுடைய, அவனுடைய அவதாரங்களுடைய, மகான்களுடைய லீலைகளைப் பற்றி வரலாறுகளை செவிமடுப்பது. 2. விஷ்ணுவை பற்றிய கீர்த்தனம். பகவானுடைய நாமாக்களையும் குணங்களையும் பாடுவது. 3. ஸ்மரணம். இவற்றை குறிப்பாக பகவன் நாமாக்களை எப்போதும் நினைவில் கொண்டு ஜபிப்பது. 4. பாத சேவனம். பகவானுடையவும் மகான்களுடையவும் பாதங்களை பணிவது. 5. அர்ச்சனா. மலர்கள், நீர், வாசனை திரவியங்கள், 16 வகை உபசாரங்கள் மூலம் அர்ச்சித்து வழிபடுவது. 6. வந்தனம். பகவானையும் மகான்களையும் தண்டனிட்டு வணங்குவது. 7. தாஸ்யம். பகவானுக்கும் மகான்களுக்கும் எல்லாவித பணிகளையும் செய்வது. 8. சக்கியம். பகவான் மகான்கள் இருக்கும் இடங்களில் கூடவே இருப்பது. 9. ஆத்ம நிவேதனம். தன்னையே சமர்ப்பணம் செய்து கொள்வது. தனது ஆத்மாவை பகவானுக்கு காணிக்கையாக சமர்ப்பித்துவிட்டு பகவத் தியானத்தில் மூழ்கி தன்னையே மறந்து பூர்ணாலயம் பெறுவது. சாய்பாபாவின் வழிபாடு நாடு முழுவதும் விரிவடைந்து பல வகைகளாக மாற்றம் கண்டதை பற்றி எழுதுவதற்கு முன் இந்த கட்டத்தில் பக்தியின் தன்மை, பக்தி பூர்வமான செயல்கள் பற்றி மேலும் விவரங்கள் அறிய வாசக பக்தர்கள் விரும்பலாம். ஆகவே அத்வைத மார்க்கத்தின் ஆழ்ந்த தத்துவ ஞானம் படைத்திருந்தும், அருவமான பரமாத்மா அல்லது பிரம்மன் பற்றி தமது எண்ணற்ற நூல்கள் மூலம் சித்தாந்தம் செய்திருந்தும், பக்தி மார்க்கத்திலும் அவருடைய பிடிப்பு எந்த அளவு உள்ளது என்பதை எடுத்துக்காட்டிய ஸ்ரீ ஆதி சங்கராச்சாரியாரிடமே நாம் செல்வோம். பக்தியை அவர் இவ்வாறு விவரிக்கிறார். அங்கோலம் நிஜபீஜ சந்ததி ஆயஸ்கந்தோபலம் சுகிசா சாத் விதைஜுவிபும் லதா சிருஷ்டிஷும் ஹிந்து சரித் வல்லபம் பிரபன்னோதி த யதா தத பசுபதே பாதாரவிந்த த்வயம் சேதோ வாஞ்சித சதா ச பக்திரிதி உச்யதே. இதன் பொருள்: 1. அங்கோல அழிஞ்சி மரம் அல்லது செடியின் விதைகள் தாய் மரம் மீண்டும் தன்னுள் இழுத்துக் கொண்டு விடுவது போல. 2. மூல காந்தக்கல் ஊசிகளை ஒன்றன் பின் ஒன்றாக இழுத்துக் கொள்வது போல. 3. கற்புள்ள மனைவி கணவனை அணைவது போல. 4. படரும் செடி கொடி அருகிலுள்ள மரத்தை பிடித்து கொண்டு மேலே மேலே செல்வது போல. 5. ஆற்று நீர்கள் எப்போதும் கீழ் நோக்கியே சென்று முடிவில் கடலில் கலந்து அதில் பிரிக்க முடியாதவாறும் அடையாளம் கண்டுகொள்ள முடியாதவாறும் மறைந்து விடுவது போல. அதேபோல் பக்தனின் இதயம் பசுபதியின் சிவபெருமானின் பாதங்களை நாடிச் சென்று அங்கேயே இருந்துவிட துடிக்கிறது. இதுவே பக்தி என்பது. ஸ்ரீ சங்கருடைய கருத்துக்கள் ஆழ்ந்து நன்கு யோசித்த பின் வெளிவந்தவை. இங்கே கூறப்பட்ட ஒவ்வொரு உதாரணத்திலிருந்தும் தாவர, மிருக, தாது, மானிட என எல்லா வகை படைப்புகளிலும் காணப்படும் ஸ்வபாவமான சக்தியை கொண்டு பக்தி எப்படி அறிந்து கொள்ளப்பட வேண்டுமென்பதை நாம் காண்கிறோம். ஒவ்வொரு உதாரணமும் பக்தியை ஒவ்வொரு படியாக மேலே எழுப்பிக் காட்டுகிறது. முதலில் வருவது அங்கோல செடியும் அதன் விதையும். தாய் மரத்திலிருந்து முதலில் பிரிந்து விழுந்துவிட்ட விதை மீண்டும் மரத்துடன் சேர்ந்து விடுகிறது. இவ்விதமாக தாவரங்களின் இயல்பான தன்மையும் மூல ஆதாரத்திடம் மீண்டும் சென்று அத்துடன் இணைந்து விடுவது. ஒரு மனித ஜீவனுள்ளும் அதுவே பக்தியின் உண்மையான தன்மை ஆகிறது. ஏனெனில் நாம் ஈசனின் அம்சங்கள், ஈசனிடம் இருந்து தோன்றிய ஒளித்திவலைகள். ஒரு இயற்கை சக்தியால் எல்லா படைப்புகளுக்குள்ளும் நமக்கும் மூல ஆதாரமான ஈசனை நோக்கி இழுக்கப்பட்டு அதை அடைந்து விடும்படி செய்யப்படுகிறோம். அந்த சக்தியே பக்தியாகும். நன்றி, வணக்கம்.